கும்பராசிக்காரர்களுக்கு மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க? எப்போதும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் மட்டுமே ரொம்ப எளிமையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் ஏன் எனக்கு மட்டும் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கவும் முடியாம, அதை அனுசரிச்சுட்டு போகவும் முடியாம, என்னதான் பண்றதுன்னு தெரியாம வாழ்க்கையில புரிதலே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஜென்மசனி காலங்கள்ல உயிரை மிச்சப்படுத்தி வைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா ஆயிடுச்சுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சு செருப்படி வாங்கி கஷ்டப்பட்டு எல்லார்கிட்டையும் வசவு திட்டுன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வாழ்க்கையவே வாழ விடாம பண்ணி துன்பங்களுக்குள்ள சிக்கி எல்லோருமே இவர்களை மட்டுமே ஏம் பண்ணி எல்லாத்தையுமே அடி அடின்னு அடிச்சு எல்லா நேரங்களிலும் துன்பப்பட்டு எல்லா விஷயத்திலையும் துன்பப்பட்டு இவர்கள் என்னதான் உண்மையை பேசினாலும் மற்றவர்கள் எல்லோரும் இவர்கள் சொல்லக்கூடியது பொய் என்பது போல் கூறி இவர்களை நிறைய விஷயங்களை மாட்டிவிட்டு வாழ்க்கையவே தொலைச்சிட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இப்போ நிம்மதியான ஒரு வேலை இல்லை, சந்தோஷமா வாழ்வதற்கான பணம் இல்லை, யாரிடமும் பேசுவதற்கான உண்மையான அன்பு குணங்கள் என்பது யாரும் எனக்கும் காமிக்கல. இப்படி எல்லாற்றையும் இழந்த என்னுடைய வாழ்க்கை இனி எங்க சாமி நல்லா இருக்க போகுது? இத்தனை துன்பங்கள் பட்ட என்னுடைய வாழ்க்கையை இனி மாறப்போகுது? வாய்ப்பே இல்லை. இதே துன்பத்தோடு தான் நான் இனியும் வாழ்வேன், எனக்கு நல்லா தெரியுது சாமின்னு ரொம்ப கண் கலங்கி இருக்கக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இது நாள் வரைக்குமே மாறி இருக்காது உங்களுடைய வாழ்க்கை. ஆனா இனி மாறலைன்னு நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட போகுது. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட துன்பங்களை விட இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, ஆரம்பிக்கலாம். கும்ப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு அன்பு காமிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்ற ஒரு பெரிய வருத்தம் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அன்பு காமிக்க யாருமே இல்லைன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அன்புக்குரிய நபர்கள் என்று இனி வரக்கூடிய காலங்கள்ல வரப்போறாங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில அன்பு இல்லை, அன்பு கிடைக்கலன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி அன்புக்கும் சந்தோஷத்துக்கும் இடையான ஒரு வாழ்க்கையாக அமையும். அதாவது முக்கியமா சொல்லணும்னா உங்க வாழ்க்கையில யார் உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ விடாம பண்ணாங்களோ அவர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையிலும் நீங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். குடும்ப வாழ்க்கையில முக்கியமா சொல்ல போனா கணவன் மனைவிக்கான இடையிலான பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தாய் தகப்பன் தந்தையாருக்குள்ள சண்டைகள் என்பது ரொம்ப அதிகமா இருக்கும். சொத்து பிரச்சனையால குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனை ரொம்ப பெரிய குழப்பமா இருக்கும். நான் தான் வளர்ந்து வந்துட்டல, எனக்கு தான் கல்யாணம் ஆச்சு, ஏன் சொத்தை பிரிச்சு கொடுங்க அப்படின்னு எப்போது பார்த்தாலும் குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு சண்டைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. ஏன் இப்ப கூட இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சண்டைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இந்த கும்பராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல சண்டை நடக்கக்கூடாது, நம்ம குடும்பத்துக்குள்ளெல்லாம் சண்டை வரக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் அந்த ஒரு விஷயத்துல இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலைங்க. இவர்கள் ஒண்ணு நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாத்தீங்களா, அது போலதான் நடந்துச்சு இப்ப வரைக்கும். ஆனா இனி இந்த கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. முழுக்க முழுக்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சில பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும். அது மட்டும் இல்லைங்க, கும்பராசினுடைய வாழ்க்கையில சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது ஓயாம இருந்துகிட்டே தாங்க இருக்குது. அதாவது தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இவங்க மேல அன்புக்காகவும் நல்ல எண்ணத்திலாலும் பழகல் கிடையாது. சொத்து எனக்கு நீ காசு கொடு, நான் உனக்கு அன்பு காமிக்க அப்படின்றது போலதான் ரொம்பவே மட்டமான நபர்களாக இருந்தார்கள் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். இப்பவும் அப்படிதான் இருக்காங்க, எந்த ஒரு பெரும் மாற்றங்களும் ஏற்படலை. ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் தெளிஞ்சிட்டாங்க அப்படின்றத நம்ம சொல்லணும்ல. மாற்றங்கள் ஏற்படலை, ஆனா இவங்க கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த ஒரு காரணத்துக்காக நம்ம கூட ரொம்ப நெருக்கமாகவும் நம்ம கூடவும் பழகுறாங்கன்றத எல்லாத்தையும் புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அது விளங்கவே இல்லை. எதுக்குடா நம்மளை இந்த அளவுக்கு காயப்படுத்துறாங்க, இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்கன்ற கேள்வி இருந்துச்சு தவிர ஏன் இப்படி பண்றாங்கிறது புரியாமலே இருந்துச்சு. ஆனா இப்ப புரிஞ்சிச்சு, எல்லாம் இந்த சொத்து தான் அவங்களுக்கு தேவை, நம்ம இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் தேவைப்படலை. அதுதான் உண்மையான ஒரு விஷயம்னது, நிதர்சனமான உண்மைன்றது எல்லாத்தையுமே புரிஞ்சு கொண்டார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இப்ப வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் இவர்கள் இப்படி இருக்காங்களே நினைச்சு வருத்தம் தான் படுறாங்களே தவிர அவங்க மேல கோபம் இல்லை. ஏன்னா அன்பு தான் இங்க முக்கியமான ஒன்று. அந்த அன்புக்கே இல்லாம எனக்கு சொத்து தான் வேணும்னு போறாங்க. இவங்களை நம்ம பார்த்து வருத்தம் தான் படணும், இவங்களை பார்த்து நம்ம கஷ்டம் தான் படணும். ஏன்னா சொத்து விட பெரிய விஷயம்னா அது சொந்த பந்தம் தான். அப்படிப்பட்ட விஷயத்தை நான் இழக்க தயாராயிட்டேன்னு போறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்துருவாங்கன்றது முதல்ல அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப வரைக்குமே இப்படிப்பட்ட விஷயங்கள்ல தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். என்னைக்காவது ஒரு நாளாவது இவங்களுக்கு புரிஞ்சா சரி அப்படின்னு தான் கும்பராசிக்காரர்கள் நினைக்கிறாங்க. சொத்தை எனக்கு சொத்தே வேண்டாமா, நீங்க வச்சுக்கோங்க, என்னோட நீங்க நெருக்கமா இருந்து பழகுங்க, ஒரு உறவா இருக்கலாம்னு என்னதான் கேட்டாலும் நீ இப்ப இப்படி பேசுவ, அதுக்கப்புறம் உன்னுடைய சொத்துக்காக நீ எங்க கூட சண்டையே போடுவ அப்படின்ட்டு இவர்களை பிரிச்சு வைக்கக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுருச்சுங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்னால பிரச்சனைகளால கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சரியான வேலை கிடைக்காம நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லோரும் முன்னாடியும் அவமானமும் பட்டிருக்காங்க, கஷ்டமும் பட்டிருக்காங்க. முக்கியமா தனக்கு பிடிச்ச நபர்கள் முன்னாடியே இவங்க ரொம்ப வேதனைப்படக்கூடிய அளவுக்கு கஷ்டப்படுத்தி இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல தகுந்த வேலைகள் கிடைத்து தனக்கு பிடித்தவர்கள் முன்னாலும் எல்லோர் முன்னால் அந்த கேவலம் பேசினவர்கள் முன்னாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பது அமையும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு, இப்படிதான் என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள்லாம் நடக்குதுன்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் முன்மொழிய மாட்டார்கள். ஏன்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு பிரச்சனைகள் பெரிய அளவிலான பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும்ன்றது உறுதியாயிடுச்சுங்க. இப்ப வரைக்கும் கூட இந்த கும்பராசினுடைய நபர்களுடைய வாழ்க்கையில புது புது நண்பர்கள், உறவினர்கள்னு அறிமுகமாயிருக்காங்க. ஆனா இவர்கள் எல்லோருமே அவர்களுடைய தேவைக்காக தான் இந்த கும்பராசிக்காரர்களை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர இவர்கள் மேல உண்மையான அன்போ பாசமோங்கிறது யாருக்குமே இல்லாம போயிடுச்சு. இது உண்மை. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமா இருக்காது. முழுமையான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். முக்கியமா இந்த கும்பராசிக்காரர்கள் என்னதான் மத்தவங்க மேல அதிகப்படியான அன்பையும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனசாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு அது ஒருபோதும் புரிஞ்சது கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களிலும் புரிய போறது கிடையாது. இந்த கும்பராசிக்காரர்கள் என்னதான் இவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் காசு பணம் இப்படித்தான் தேவைப்படுதே தவிர இவருடைய அன்போ இல்ல மற்ற விஷயங்களோ தேவைப்படுறது கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் தொடங்கக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளும் நன்மைகள் நடக்கும். இது நாள் வரைக்கும் உடல் அளவுல ரொம்ப பாதிக்கப்பட்ட இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய்களும் உபாதைகளும் முழுவதுமாக நீங்கும். தொழில் மூலியமா சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் கனவுல மட்டுமே பார்த்த அனைத்து விஷயங்களையுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிஜமாக்கிக்க முடியும். இப்ப வரைக்கும் கூட இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நிஜம் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா இப்ப வரைக்குமே அப்படிப்பட்ட சில விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கை நிதர்சனமான உண்மையாக்கப்படலை. ஆனா நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுல, அது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் நடக்க ஆரம்பிக்குங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது உங்களுக்கு கிடையாது. நீங்க பயப்படுறீங்க, கவலைப்படுறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு தாங்க பிரச்சனைகளாக மாறும், உங்களுடைய கஷ்டங்களாக தாங்க இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க தவிர்த்துட்டு தைரியமா இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வகையான துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக தீரும். நன்மைகளாகவும் நன்மையை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு அமையும். கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்து வாருங்கள். கண்டிப்பாக இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க. முழுக்க முழுக்க நல்ல மாற்றங்களையும் நல்லதையும் மட்டுமே பார்ப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இனி நீங்க பயந்துகிட்டு இருக்கீங்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய தப்பு தாங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு தவறுகளும் இல்லாமல் சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க போக போறீங்க. அது உறுதியாயிடுச்சுன்ற போது எதற்காக நீங்க பல விஷயங்கள் நினைச்சு உங்களுடைய மனசை போட்டு நீங்களே குழப்பிக்கிறீங்க? புரியுதுங்களா? நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருங்கள். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேர காலங்களாக இருக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.